அனைவருக்கும் வணக்கம். மார்கழி 3ஆம் தேதி வியாழக்கிழமை தினத்தன்று நிலைவாசல் திறக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நாளை சொல்ல வேண்டிய lakshmi மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னாலே நம் இல்லத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் மற்றும் நம் இல்லம் எப்போதுமே lakshmi கடாட்சமாக இருக்கும். அதற்காக இந்த மந்திரம் நாம் சொல்ல வேண்டும். markali மாதம் 3ஆம் தேதி நிலைவாசல் திறக்கும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் கிரக லக்ஷ்மியே நமோ நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லிட்டு கதவை திறங்க. திறந்து நீங்கள் வாசல் தெளிக்கும் நீரில் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. தினமும் மஞ்சள் சேர்க்கணும். அதில் முக்கியமாக வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா குருக்கு உகந்த நாள். அதனால் கட்டாயமாக மஞ்சள் சேர்த்து வாசல் தெளிங்க. அதே போல் குளிக்கும் போதும் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்து குளிப்பது மிக மிக நல்லது. அதே போல் மஞ்சள் கயிறு, அதாவது திருமணமான பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறில் மஞ்சள் பூசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்து குரு வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு அது நன்றாக இருக்கும். அதனால் மஞ்சள் தேய்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நிலை வாசல்லையும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்ககிட்ட வந்து சாமந்தி பூ அல்லது பூசணி பூ சொல்லுவோம் இல்லையா, அந்த பூ உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு நிலைவாசலில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. அந்த நிலைவாசல் கிட்ட விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த ஓரத்தில் வச்சுருங்க. உங்ககிட்ட வந்து இந்த ரெண்டு பூவுமே கிடைக்காத பட்சத்தில் மஞ்சள் நிற செம்பருத்தி பூ கிடைச்சது அப்படின்னா வச்சிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சள் நிற பூ நம்ம வைக்க வேண்டும், ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அடுத்து நீங்கள் வந்து பூஜையில் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. குத்து விளக்கு, காமாட்சியம்மன் விளக்கு, மார்கழி மாதத்திற்காக பிரம்ம முகூர்த்த விளக்கு நீங்கள் 5 விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லை நான் வந்து விளக்கு markali மாதம் காலையில் நான் ஏற்றலை அப்படி இருப்பவர்கள் ஹாலில் மட்டும் ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஹாலில் ஏற்றுவதற்கு நீங்கள் குளிக்கக்கூட தேவையில்லை. நீங்கள் எழுந்த உடனே முகத்தை மட்டும் சுத்தப்படுத்திட்டு நீங்கள் வந்து ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு மந்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையில் சொல்ல வேண்டிய மந்திரமும் நம் ஹாலில் மட்டும்தான் நான் விளக்கு ஏற்றுறேன் அப்படி இருந்தாலும் சரி இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். lakshmi மந்திரம் தான், எல்லாமே மகாலட்சுமி தாயாரோட மந்திரம் தான். ஏன்னா செல்வம் நமக்கு வேண்டும், அதற்காக தான் அந்த markali மாதம் முழுவதும் மகாலட்சுமி தாயார் மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக கிடைத்து உங்களுக்கு அந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே தீரும். தை மாதம் பிறக்கும்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தி எப்படியாவது நமக்கு கைக்கு வரும். ஏதேனும் ஒன்று நமக்கு வந்து ஒரு சம்பள உயர்வோ அல்லது பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒன்று பணம் சம்மந்தப்பட்டது ஒரு பாசிட்டிவாக நமக்கு நிச்சயமாக ஒரு செயல் நமக்கு நடக்கும்.
ஓம் அதிர்ஷ்ட லக்ஷ்மியே அன்ன லக்ஷ்மியே தானிய லக்ஷ்மியே நமோ நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஸ்துதியை நம்ம சொல்ல சொல்ல நம்ம லைஃப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். இதை வந்து சொல்லிவிட்டு நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டில் வந்து நல்லா பண வரவு இருக்கணும், நிம்மதி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும் அப்படிங்கிறத அந்த விளக்கை பார்த்து வேண்டிக்கோங்க. இப்போ நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்தை பார்த்து நீங்கள் வேண்டிக்கோங்க. மற்றும் உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை வேண்டிக்கிடணும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வந்து விநாயகரோ முருகரோ சிவபெருமானோ அல்லது வராகண்ணையோ அல்லது வந்து உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருக்கிறாங்களோ அவங்களே நீங்கள் வேண்டிக்கிடணும். இந்த நாளன்று அவங்களுக்குரிய மந்திரத்தை நம்ம சொல்லணும். இந்த ஒரு மாதம் மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வேண்டிக்கிட்டு வாரீங்க அப்படின்னாலே உங்கள் இல்லம் செல்வம் செழிக்கும். குலதெய்வம் நம்ம எப்பயும் போல் நம்ம வந்து எப்போதுமே நம்ம குலதெய்வத்தை மனசில் நினைப்பது போல் நினைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம வந்து எப்போதுமே குலசாமியோட அருள் எப்போதுமே நமக்கு இருக்கும். நம்ம எப்போதே எல்லாருமே வந்து விளக்கேற்றும் போது குலதெய்வத்தை நினச்சிப்பீங்க இல்லையா? அதே போல் நினைத்து கொண்டு நீங்கள் வந்து lakshmi தாயாரையும் ப்ளஸ் நீங்கள் நினச்சிக்கிடணும். நினச்சிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த markali மாதம் உங்களுக்கு இந்த மாதமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து மூன்றாவது நாள் வியாழக்கிழமை வந்து மூன்றாவது நாள். மூன்றாவது நாள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. 30 நாளும் மகாலட்சுமிக்குரிய மந்திரத்தை வந்து சொல்லிட்டு வாங்க. நான் சொல்கிற மந்திரம்லாம் ஸ்துதி தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா அதுதான் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஏன்னா அந்த ஸ்துதியே நமக்கு போதும். எதற்காக அப்படின்னா நமக்கு வந்து எளிமையாக இந்த மந்திரம் தான் நமக்கு வாயில் அழகாக நுழையும், நம்ம நல்லா சொல்லவும் செய்வோம். எப்போதுமே நமக்கு வந்து அதிகமாக சொல்லக்கூடிய மந்திரங்கள் இந்த மந்திரம் தான். காயத்ரி மந்திரத்தை விட நம்ம இதைத்தான் நம்ம அதிகமாக சொல்லுவோம். ஸோ அந்த மந்திரத்தை நம்ம சொல்ல, அந்த ஸ்துதியை சொல்ல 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 நம்ம லைஃப் வந்து ரொம்ப நல்லா மாறும். நம்ம தினமும் முடிந்தால் வந்து நம்ம வந்து கனகதார ஸ்தோத்திரம்லாம் படிக்கலாம். நம்மளால் படிக்க முடியல அப்படின்னா ஃபோனில் போட்டு விட்டுட்டு இந்த ஸ்துதி மட்டும் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க, போதும். தினமும் ஒவ்வொரு ஸ்துதி மட்டும் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. இந்த 30 நாட்களுக்குள்ளே உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இல்லம் சுபிட்சமாக இருக்கும். திடீர் பணவரவு 100% கிடைக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த வந்து நீங்கள் கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கலாம், சில்வர் டம்ளர் கூட எடுத்துக்கலாம், கண்ணாடி பவுல் கூட எடுத்துக்கலாம், எது வேண்டும்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு 9 வெந்தயம் போட்டுக்கோங்க. போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து பூஜை அறையில் வடகிழக்கு பகுதி இருக்குது அப்படின்னா வடகிழக்கில் வச்சுருங்க. அல்லது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாலில் ஏதேனும் ஒரு இடத்துல ஹாலில் வைக்கலாம், அல்லது வடகிழக்கு பகுதியில் நம்ம வைக்கலாம். வச்சோம் அப்படின்னாலே நம் இல்லத்திற்கு வந்து பணவரவு உண்டாகும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். ரெண்டே ரெண்டு பொருள் தான். கொஞ்சம் வெந்தயம், அது நம்ம எண்ணி போட்டால் 9, அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 கூட நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து வச்சுருங்க அந்த தண்ணியை. இந்த தண்ணியை வெள்ளிக்கிழமை காலையில் அல்லது சனிக்கிழமை காலையில், வெள்ளிக்கிழமை கூட ஊற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடுங்க அந்த தண்ணீரை.
வியாழக்கிழமை இரவு முழுவதும் தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு பாருங்கள், நல்ல ஒரு பண வரவே இருக்கும். அல்லது சனிக்கிழமை கூட ஊற்றுங்க. ஏன்னா அதில் மஞ்சள் கலந்துருக்கனால வெள்ளிக்கிழமை தண்ணீர் ஊற்ற உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா சனிக்கிழமை காலையில் கூட இந்த தண்ணீரை வந்து கல்படாத இடத்துல ஊற்றிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல பலன் கிடைக்கும், கைக்கு மேலே பலன் கிடைக்கும். இதை செய்து பாருங்கள். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயத்தால் நமக்கு பண வரவு அதிர்ஷ்டம் உண்டாகும். இது பாருங்கள், நீங்களும் நல்ல பலன் கிடைக்கலாம். இது வந்து அனுபவ பரிகாரம். இது நிறைய பேர் செய்திருக்கிறாங்க. ஸோ நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. மகாலட்சுமியோட அருள் கிடைப்பதற்காகவும் இந்த மார்கழி 3ஆம் தேதி உங்களால் சிறப்பாக எந்த அளவுக்கு பூஜை செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு பூஜை செய்துக்கோங்க. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். காலை மாலை 2 வேளையும் வாசல் தெளித்து நீங்கள் கோலம் போட்டு கடவுளுக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்து lakshmi தாயாரோட மந்திரத்தை சொல்லி சிறப்பாக வழிபாடு செய்து பாருங்கள். வாழ்க்கை இனிமையாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.